அத்தியாயம் 20. அவனது காலினை ராகவியின் கைகள் இரண்டும் இறுக்கமாக பிடித்து கொள்ள, உதடுகள் நீலகண்டன் என்று சொல்லவும் அழுத்திக் கொண்டிருந்த காலினை எடுத்துவிட்டு அவளை தூக்கி நிறுத்தினான் அரவிந்த். அவன் முகம் முன்னைவிட வெகு மூர்க்கமாக தென்பட்டது. ராகவியின் மூக்கிலும் வாயிலும் நீர் போயிருந்ததால் இருமியபடி அவனை பார்த்தாள். அவளது பார்வைக்கு உண்மையிலேயே சக்தி என்ற ஒன்று இருந்தால் அப்படியே எரிந்து சாம்பலாகியிருப்பான் அரவிந்த். அந்த அளவுக்கு அனலடித்தது. நீலகண்டா நிறுத்தி அவள் அழுத்தமாய் ஆங்காரத்துடன் அழைக்க வெகு சாதாரணமாக அவன் நின்றிருந்தான். ஆனால் கழுத்தில் இருந்த பாம்போ அவளது பழிவெறியை அவதானித்து அவளை நோக்கி படம் எடுத்து கொத்த வர சட்டென்று பின் நகர்ந்து நின்று விட்டாள். டேய் விடுடா, பாவம் பொழைச்சி போகட்டும் பாம்பினை கொஞ்சி அவன் சொல்லவும் அந்த பேச்சும் அவன் நின்றிருந்த கோலமும் மேலும் ஆவேசத்தினை அவளுக்குள் கிளப்பியிருக்க, உன்னை சும்மா விடமாட்டேன் நீலகண்டா என கத்தினாள். உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய் நீலவல்லி, நான் காத்துட்ருக்கேன் நக்கல் சிரிப்பொன்று அவனிடமிருந்து வந்தது. எதுக்காக போன தடவை என்னை தடுத்து நிறுத்தினியோ அதை இங்கேருந்து நான் எடுத்துட்டு போகத்தான் போகிறேன். பார்க்கலாம் நீலவல்லி, அது யாருக்குன்னு கடவுள் எழுதி வச்சிருக்கான். நிச்சயம் அதில் உன் பேர் இல்லை. அதை கண்டிப்பாக நான் எடுக்கத்தான் போகிறேன். உன்னால் இந்த தடவை என்னை தடுக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அதை சொல்லு. இப்போ கிளம்பு. நான் நினச்சிருந்தா இப்போவே உன்னோட உயிர் போயிருக்கும். அதையும் கூடவே ஞாபகத்தில் வச்சுக்கோ. இப்போ உன்னை உயிரோட விடுறதுக்கான காரணம் உனக்கே பின்னால் புரியும். அவனது முகத்தில் இருக்கும் அந்த மூர்க்கம் அவளை வெற்றிகரமாக பின்வாங்க வைத்தது. அவனை அழித்தே ஆக வேண்டிய கட்டாயம் அவளுக்குள் சுடர்விட அதற்கொரு வாய்ப்பு தந்து அவன் விலகி நிற்பது இன்னும் வெறியை கிளப்பியது. எதுவும் என்னை பாதிக்காது என்பதைப் போல் அவன் அங்கிருந்து நகன்றுவிட அங்கேயே தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தாள். அவளது கரங்கள் இரண்டும் தலையில் அடித்து கொண்டது. பிறப்பின் அர்த்தம் புரிந்தது. அவனோடு பேசிய தருணங்களிலெல்லாம் அவள் இப்போது போல் உணர்ந்தது இல்லை. இன்று அவன் அந்த நீலகண்டனாய் கண்முன் தோன்ற அவளது பிறப்பின் ரகசியமும் புரிந்துவிட அவனை விடமாட்டேன் விடமாட்டேன் கத்தியவள் அந்த தெப்பத்தினை தாண்டி தெரிந்த அந்த கருப்பன் கோவிலை பார்த்தாள். எல்லாம் சேர்ந்து எல்லாவற்றையும் கிளறியது. தோற்றுப்போன நினைவுகள் இன்றும் கசப்பாய் தொண்டை குழிக்குள் சுற்றி கொண்டிருக்க எழுந்தே விட்டாள். நினைத்ததை நடத்தி முடிக்காமல் ஓய மாட்டேன் என்று சபதம் போட்டுக்கொண்டு அவள் அங்கிருந்து அகன்று விட்டாள். அரவிந்த் அமைதியாக இருக்க அவனை சுற்றியிருந்த அனைவரும் அவனை பார்த்தபடி பேசாமல் இருந்தார்கள். எனக்கும் அந்த இடத்துக்கும் இடையே பிறப்பு கடந்த தொடர்பு இருக்கு, வாய் திறந்தான் வெகுநேரம் கழித்து அவன்.
என்னோட சேர்ந்து அந்த நீலவல்லியும் தான் யாருன்னு உணர்ந்துக்கிட்டா என்று அவன் சொன்னதும் நீலவல்லியா, அது யாருடா என்று கேட்டான் அனிருத். அவ தான் போன ஜென்மத்தில் என்னை எதிர்த்து நின்னவ, என்னோட வில்லி, அழகான வில்லி ரசனையுடன் சொன்னான் அரவிந்த். உன் ரசனையில் தீய வைக்க அவனவன் என்ன நடக்க போகுதோன்னு யோசனையில் இருந்தா இவன் மட்டும்தான் இப்படியெல்லாம் பேசிட்டு திரிவான். நீ நீலவல்லியை பார்த்ததில்ல தம்பி, அதான் இப்படி சொல்கிற. இப்போ நீ பார்க்குற ராகவியை விட பல மடங்கு அவள் அழகுடா. அவளை பார்த்தாலே அவள் வில்லியா இல்லை உன்னோட லவ்வரா? அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடுங்க மிஸ்டர் அரவிந்த். வில்லி தான், அதுக்காக அவள் அழகா இருக்கான்னு சொல்லக்கூடாதா என்ன? நீங்களே சொல்லுங்க விக்கிப்பா. ஏதாவது பேயை பற்றி பேசுடா, அதுக்கு நான் பதில் சொல்வேன். இப்படியெல்லாம் சொல்லாத, உங்கள் அம்மா எதையாவது எசக்கு பிசகா கேட்டுட்டு அப்புறம் என்னை டின்னு கட்டுவா. அப்போது ராவணன் நீங்கள் சொல்லுங்க. நான் இப்போ ஏதாவது சொன்னால் விக்கி ஃபோனை போட்டு சத்தமே இல்லாமல் எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துருவான். அதனால் நீயே இந்த ரசனையெல்லாம் வச்சுக்கோ அரவிந்த், எனக்கு பொன்னி போதும் என்று சொல்ல, ச்சே ஒரு ஆக்ஷன் சீன் பார்க்கலாம்னு நினச்சேன்டா என்று ஃபோனை கட் பண்ணி விட்டு உள்ளே போட்டு மிகுந்த வருத்தத்துடன் சொன்னான் விக்கி. நான் சொல்லலை விக்கி எப்படின்னு, இதுக்கு தான் நான் எதுலேயுமே சிக்கிறதே இல்லை ராவணன் சொல்லவும் அரவிந்த் சிரித்து கொண்டே, நீலவல்லி இப்போ என் மைண்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கா. அவள் எனக்கு எதிராக வேலை செஞ்சவ தான். இவ்வளோ ஏன் அவளை சாகடிச்சதும் நான் தான் தன் காலினை ஆட்டியபடி அவன் சொல்லி கொண்டிருக்க அனிருத் மட்டும் அதிர்வானான். கொலை பண்ணியா? போன ஜென்மத்தில் தான்டா. ரசனை அது இதுன்னு சொன்ன, கடைசியில் போட்டு தள்ளியிருக்க. அவ்வளோ கொடூரமானவனா நீ? அவ அவ்வளோ கொடூரமானவடா அனிருத். என்ன நடந்தது தெளிவாக தான் சொல்லேன். கையில் காலையில் அந்த பெட்டியினை வாங்கிய போது தீண்டியதையே பார்த்து கொண்டிருந்தவனிடம் அனிருத், கடைசி வரைக்கும் ஃப்ளாஷ்பேக் சொல்லாமல் இப்படியே ஓட்டுவ அதானே? எரிந்து விழவும் ஃப்ளாஷ்பேக் எல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கும் முழுசாக தெரியணுமே. இப்போதைக்கு ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கிற அந்த பகை புரியுது. ஆதி முதல் அந்த வரைக்கும் என்ன நடந்ததுன்னு மட்டும் தெளிவாக தெரியலை என உதடு பிதுக்கினான். ஒருவேளை தியாவுக்கு தெரியுமோ? அவ சொல்லுவா இல்லையா? அவளை எங்க? தெரியலையே, ரொம்ப நேரமாக நான் பார்க்கவே இல்லை. அவளை விடு, அவள் பாதுகாப்பாக தான் இருப்பாள். அரவிந்த் நன்றாக சாய்ந்தமர்ந்து கொண்டான். நான் கூட அவன் சொன்னதும் நம்பி அவளை விட்டுட்டு போறேன்னு தான் நினச்சேன். பட் இப்போ தான் நீ உடன்பிறப்பு மேலே பாசம் வச்சிருக்கேன்னு புரிஞ்சுது. அனிருத், நாம் சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறது கொலாப்ஸ் ஆனது வரைக்கும் அவள் தெரிஞ்சு வச்சிருக்கா. அது எப்படி அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும்? அதுவும் அதுக்கு காரணம் அம்பின்னு வேற சொன்னான். அதுதான் ரொம்பவே இடிக்குது. அவளுக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க் வச்சிருக்கணும்னு தோணுது. இனிதான் நாம் அதிரடியாக களம் இறங்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. அவளை இப்போ சும்மா விட்டது கூட அடுத்து அவளோட மூவ் என்னன்னு தெரிஞ்சுக்க தான். அப்போ நான் அவளை ஃபாலோ பண்ணி என்ன செய்கிறான்னு கண்டுபிடிச்சி வந்து சொல்லவா? இல்லை வேண்டாம், அந்த வேலையை என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பார்த்துக்குவான். உன் ஃப்ரெண்டுனா சுபாஷாடா? அவன் இல்லை, இவன் வேற. காலையில் தான் மீட் பண்ணேன். இப்போ கூட என் பின்னாடியே தான் வந்தான். ஆ, இதோ இங்கே இருக்கான் பாரு.
ஜன்னல் வழியே வெளியே காட்டினான் அரவிந்த். யாரென்று ஆர்வமாய் அவன் பார்க்க கொல்லைப்புறத்தில் இருந்த மரத்தின் மீது தொங்கிக் கொண்டிருந்தது அந்த நாகப்பாம்பு. என்னது பாம்பா? இதாடா உன் ஃப்ரெண்டு? பயத்தில் நடுங்கினான் அவன். ஆமாடா, இவன்தான். இவனை அனுப்பி அவளை நான் கவனிச்சுக்கிறேன். இவன் கண்ணுல இருந்து எதுவும் தப்பாது. கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்காது? அனிருத் சீரியஸாய் டவுட் கேட்க, நோ, அவன் கண்ணை பார்த்தே என்ன சொல்ல வரான்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும் அரவிந்த் சொன்னதும் அந்த நாகம் இறங்கி வெளியேறியது. விக்கி, எம்பி நரசிம்மன், ரிஷி பிரம்மதேவ் இவங்க வரிசையில் இந்த நீலவல்லி வந்திருக்கா. ஆள் பயங்கர டேஞ்சர். ஸோ நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த வரிசையில் இன்னும் சிலர் இருக்காங்க அரவிந்த். அதையும் நாம் கண்டுபிடிக்கணும். நீங்கள் எல்லாரும் கூடவே இருக்கீங்கல்ல, அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவர்கள் பேசி கொண்டிருந்த அதே நேரம் அவ்வூரில் இருக்கும் மயானத்தின் நடுவில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கின் வெளிச்சத்தில் மயானத்தினை பார்க்க அதீத பயம்தான் வந்து சேரும். பக்கத்தில் கொஞ்சம் மேடான பகுதி இருந்தது. அதன் மேலே மலர் மாலை ஒன்று போடப்பட்டிருந்தது. இரவுக்கே உரித்தான பலவிதமான சப்தங்கள் அங்கே கேட்டுக்கொண்டிருந்தது. என்ன நடக்கிறது? யாராவது அங்கே இருக்கிறார்களா? இல்லையென்றால் இவ்விளக்கு மட்டும் எப்படி எரிந்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி அப்போதுதான் உள்ளே நுழைந்த ராகவிக்கு தோன்றியது. அவளுக்கு நீலகண்டனை பார்த்ததிலிருந்து மூளைக்குள் பலவித ஆர்ப்பாட்டங்கள். அதை அமைதிப்படுத்தவே இப்போது அமைதியான இடத்தினை தேடி வந்தாள். வந்த இடத்தில் இந்த விளக்கு அவளை வித்தியாசமாக பார்க்க வைத்தது. அடங்கியிருப்பவை எல்லாம் தாண்டி இங்கு வேறு எவரோ இருப்பதாக அவளுக்கு பட்டது. யார் அது? அதை தேடி அவள் பார்வை சுழன்றது. விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்க அந்த மலர் மாலையின் இருப்பு அவளது நாசியினை நன்றாக தீண்டியது. அதோடு வேறு ஒரு நறுமணம் அவளை வந்தடைய, இதை நான் உணர்ந்திருக்கிறேன். அவள் கண்களை மூடி ஆழ சுவாசித்து உணர பார்த்தாள். என்ன முயன்றும் அது என்னவென்று அவளால் கண்டறிய முடியவில்லை. நினைவுக்கு வராது அவள் போராடி கொண்டிருக்கும் போது விளக்கின் ஒளிக்கீற்று இப்படியும் அப்படியுமாக அசையத் தொடங்கியது. காற்றெதுவும் அடிக்காத அந்த நேரத்தில் விளக்கின் வெளிச்சம் இப்படி அசைகிறதென்றால் என்னவாக இருக்கும்? அவள் கூர்ந்து அந்த வெளிச்சத்தினையே உற்று நோக்கினாள். இன்னும் பலமாக அசைந்து கொண்டே இருந்தது. பட்டென்று அணைந்து விட்டது. அமானுஷ்யத்தின் இருள் இப்போது அவ்விடத்தில் பரவியிருக்க ராகவியின் கால்கள் பின்னோக்கி நகர பார்த்தது. நீலா! கிசுகிசுப்பாய் குரல். இந்த குரலும் அவளுக்கு வெகு பரிச்சயம். நீலா? யாரு? நான் தான். அந்த குரலை உள்வாங்கிய ராகவி திரும்பி திரும்பி பார்க்க மணல் மேடு அசைய ஆரம்பித்தது. அசைய ஆரம்பித்த அந்த நொடியிலேயே மேலே இருந்த மாலை தூக்கி வீசப்பட்டு அந்த மணல் மேடை பிளந்தபடி நெடிய உருவம் ஒன்று குதித்து வெளிவந்து அவள் முன் நின்றது. சேட்டை தொடரும்.